அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani swamygal பேசுகிறேன். இந்த காணொளியில காதலா காமமா, அதாவது காமம் அதிகமாக இருக்கக்கூடியவர்கள் யார், யாருக்கு திருமணத்துக்கு மீறிய உறவுகள் ஏற்படுகிறது என்பதை பற்றி இந்த பதிவில பார்க்கலாம். இது ஒரு பொது பலன்தான். இப்போ நம்ம சில விதிகளை சொல்றதுனாலையும் அதுல சில விதி விலக்குகளும் இருக்கும். அது ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும். இப்போ இதையே நம்ம வச்சுக்கிட்டு முழுமையா எனக்கு இப்படி இருக்கு அல்லது இவங்களுக்கு இப்படி இருக்கு, என்னுடைய வாழ்க்கை துணைவருக்கு இப்படி இருக்கு, அதனால இப்படி ஆயிடுமோ அப்படின்னு நீங்க ஒரு முடிவு எடுக்க வேண்டாம். அதற்கு உங்க சுய ஜாதகத்தை ஒரு கற்றறிந்த ஜோதிடரிடம் கொடுத்து அதை செக் பண்ணி தெரிஞ்சுங்க. இது வந்து ஒரு அவேர்னஸ்க்கான ஒரு பதிவு மட்டும்தான். இப்போ காதல் காமம் அதிகமுள்ள ராசிகள் அப்படின்ட்டு நிறைய நீங்க பார்த்திருப்பீங்க. அது வந்து ஒரு பொது பலன்தான். இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்க ஜென்ரலா மிதுன ராசி, கடகம், சிம்மம், துலாம் ராசி, தனுசு ராசி, மீன ராசி, இப்ப இவங்களுக்கெல்லாம் கும்ப ராசி, இப்ப இவங்களுக்கெல்லாம் காதல் வரும், காதல் திருமணம் ஏற்படும், அல்லது காதல் ஏற்பட்டு பிரிந்து, ஈவன் கன்னி ராசி கூட அதில் சேர்த்துக்கலாம், இவங்களுக்கு காதல் ஏற்பட்டு பிரிந்து அதுக்கப்புறம் கல்யாணம் ஆகும் அப்படின்லாம் நம்ம வந்து ஒரு பொது பலனா நம்ம வீடியோக்குள்ள கூட நான் சொல்லியிருக்கிறேன். இதுல நிறைய பேர் விதி விலக்குகளும் இருப்பீங்க. மிதுன ராசியில இருந்து நிறைய பேர் காதலிக்காதவங்களும் இருப்பாங்க, அல்லது கல்யாணமே ஆகாதவங்க கூட இருப்பாங்க. ஒரு தாரத்துக்கே வழி இல்லைன்ற மாதிரி கூட இன்னமும் சில பேருக்குலாம் இருக்கும். ஒரு பொத்தம் பொதுவா சொல்லிட முடியாது இல்லையா, அது சொல்றேன் நானு. இப்போ நம்ம அதற்கு தான் அவங்களுடைய ஸ்பெசிபிக்கான ஜாதக கட்டம்ன்றது. இப்போ ஒவ்வொரு ஹியூமன் பாடியும் வந்து ஒரு யுனிக்னா ஒரு தனித்தன்மை வாய்ந்தது. அதே மாதிரி தான் ஒவ்வொருத்தருடைய ஜாதகமும் ஒரு யுனிக், தனித்தன்மை வாய்ந்தது. ஒரு இடத்துல வந்து இருக்கக்கூடிய ஒரு கிரகம் ஒருத்தர் கொடுக்கிற பலனை இன்னொரு இடத்துல இன்னொருத்தருக்கு அதே இடத்துல இருந்தா கூட மாற்றி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வேற பலன்களை, நல்ல பலனோ கெட்ட பலனோ அதை மாத்தி கொடுக்கும். இப்போ ஒருத்தருக்கு இப்படி இருந்துருச்சுன்றதுக்காக நம்ம அப்படியே முடிவு பண்ண முடியாது. அதை வந்து ஜாதகத்தின் ஆய்வின் அடிப்படையிலே நம்ம சொல்ல முடியும். இப்போ இதுல வந்து நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னாக்க, அதாவது காமம் அதிகம் உள்ளவர்கள் யார், அவர்களுக்கு இப்போ உடல் தேவை என்பதுதான் காமம். வயிறு பசிக்குதுன்னா சாப்பிடதான் செய்யறோம். அதே போலதான் உடல் பசிக்கு இந்த காமம் என்பது இருக்கும். அது வந்து தேடி போகக்கூடியவர்கள் யார், அதிகமாக நாட்டம் அதிலே உடையவர்கள் யார் என்பதை பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். அதுல முக்கியமா சில கிரகங்களை பத்தி நாம சொல்லிடுறேன்.
ஃபர்ஸ்ட் வந்து மனோகாரகன் சந்திரன். இந்த சந்திரன் அடுத்தது காதல் கிரகம், காம கிரகம் என்பது சுக்கிரன், புதன். இந்த புதனோ சேர்ந்தது தான் காதலை கொடுக்கக்கூடியது புதன். அதுல காம கிரகம் என்பது சுக்கிரன். அடுத்தது செவ்வாய். செவ்வாய் இதையெல்லாம் ஸ்டிமுலேட் பண்றதுக்கு ராகு. இப்போ இன்னும் சிம்பிளா சொல்றேன்னாக்க, இப்போ ஒருத்தருடைய ஜாதகத்துல லக்னத்துக்கு 3ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் பாவகம், 12ஆம் பாவகத்துல சந்திரன் சுக்கிரன் சேர்ந்திருக்கு, சந்திரன் செவ்வாய் சேர்ந்திருக்கு, அல்லது ராகு செவ்வாய், ராகு சுக்கிரன் இந்த கிரக சேர்க்கை இருக்கு அப்படின்னாக்க அவர்களுக்கு சற்று காம எண்ணங்கள் அதிகமாகவே இருக்கும். இதை வந்து ஒரு உதாரணத்தோடு நம்ம விளக்கணும் அப்படின்னாக்க, இப்ப லக்னத்துக்கு 12ல சந்திரன் இருக்கு, திருவாதிரை நட்சத்திரத்தில் இருக்கு, கடக லக்னம் அப்படின்னு நீங்க ஒரு எடுத்துக்காட்டா வச்சுக்கலாம். லக்னத்துக்கு 12ல சந்திரன் இருக்கு, சந்திரனுக்கு 7ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்குன்னு வச்சுங்களேன். அதாவது மிதுன ராசி ஒரு திருவாதிரை நட்சத்திரனாக அந்த மிதுனத்துக்கு 7ஆம் இடம் தனுசு, தனுசுல சுக்கிரன் இருக்கு. அதே போல செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த சுக்கிரனுக்கு 5வது வீடு இருக்கக்கூடிய செவ்வாயோட வீடு மேஷத்திலே ஆட்சி பெற்று இருக்கு அப்படின்னு வச்சுங்களேன். ஒரு திரிகோணம் வந்துருதா? சுக்கிரனுக்கு திரிகோணத்துல செவ்வாய் இருக்கு அல்லது ராகு இருக்கு அப்படின்னாலையும் அவர்களுக்கு பாத்தீங்கன்னாக்க காதல் அதிகமாகவே இருக்கும், காமமும் அதிகமாகவே இருக்கும். இப்போ இப்படிப்பட்டவர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னாக்க, இப்போ ஒரு தாரத்தோடு அவங்க நிறுத்த மாட்டாங்க. ஏதோ ஒரு வகையில் அவங்களை தேடியே வந்து சில உறவுகள் வரும், அல்லது இவங்க அதை தேடிக்கொண்டே இருப்பார்கள். வெளிப்பார்வைக்கு இது தெரியாது, ஏதோ ஒரு எதிர்பாலினருடைய ஈர்ப்பு கிடைக்குமான்னு தேடிக்கிட்டே இருப்பாங்க. அது கிடைக்கவும் செய்யும் இவர்களுக்கு. அந்த கிரகத்தோட தசாபுக்தி நடக்கக்கூடிய காலகட்டத்துல அது கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கும். அடுத்த உதாரணம் பாருங்க, கன்னி லக்னம். கன்னி லக்னத்துக்கு 12ஆம் பாவகத்துல சுக்கிரன் இருக்கு. அதே போல லக்னத்துக்கு 2ஆம் இடம், சுக்கிரனுக்கு 3ஆம் இடம், அதாவது லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல சந்திரன் இருக்குன்னு வச்சுங்க, துலாம் ராசி ஆயிடும். அதே போல சந்திரனுக்கு 7ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கு. சந்திரனுக்கு 7ஆம் இடத்துல செவ்வாய் ஆட்சி வரும் மேஷத்துல. அப்படிப்பட்டவர்களுக்குமே பாத்தீங்கன்னாக்க காமம் கூடுதலாகவே இருக்கும். சிம்பிளா சொல்ல போனாக்க இந்த கிரக சேர்க்கையை தெரிஞ்சுக்கலாம். நீங்க லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை இருக்குன்னு வச்சுங்களேன், அதுதான் தாரதோஷம்ன்றது. அப்படிப்பட்டவர்களுக்கு ஒரு தாரம் தாண்டி ரெண்டாம் தாரம் ஏற்படும். அப்படி இல்லைனாக திருமணத்துக்கு மீறிய உறவுகள் ஏற்படும். இப்போ கன்னி லக்னத்துக்கு ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய கிரகம் குரு பகவான் வக்கரம் ஆயிடுச்சு ஐந்தாம் இடத்துல. ஏழாம் இடத்துல கன்னி லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்து இருக்குன்னாக்க அவர்களுக்கு ஒரு தாரம் தாண்டி ரெண்டாம் தாரம் ஏற்படும், அல்லது திருமணத்துக்கு மீறிய உறவுகளோட இருப்பாங்க அப்படின்றது சொல்லலாம். அதே போல லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல குரு தனித்த குரு இருந்தாலையும் பாத்தீங்கன்னாக்க அவர்களுக்கு ஒரு தாரம் தாண்டி ரெண்டாம் தாரம் ஏற்படுது. அப்படி இல்லைன்னா மேக்சிமம் பாத்தீங்கன்னா ஏழாம் அதிபதி கெடல அப்படின்னாக்க அவர்களுக்கு திருமணத்துக்கு மீறிய உறவுகள் அல்லது காமம் அதிகமாக இருக்கக்கூடியவர்களாகவே இருக்கிறாங்க. லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய தனித்த குருவால் குடும்ப வாழ்க்கையில ஆன பிரச்சனை இருந்துகிட்டு இருக்கும். லேட் மேரேஜா கூட ஆகும். அதற்கு முன்னாடியே உங்களுக்கு காதலோ காமமோ ஒரு ரிலேஷன்ஷிப்போலாம் ஏற்பட்டு அதுக்கப்புறம் தான் கல்யாணமே பண்ணுவாங்க தனித்த குரு இருக்கும் போது. இப்போ லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்துல ஐந்தாம் பாவகம் என்பது காதல், ஆரோக்கியம், புத்தி, பூர்வ புண்ணியம், குழந்தை பாக்கியம். இந்த இடத்துல கூட இந்த சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை, சந்திரன் ராகு சேர்க்கை அல்லது சந்திரன் சுக்கிரன் சேர்க்கை இந்த இடத்துல இருக்குன்னு வச்சீங்களா, ஐந்தாம் பாவகம் லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்துல சந்திரன் சுக்கிரன் சேர்க்கை இருந்தா அவங்களுக்கு காதல் கல்யாணம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே போல வேற கல்யாணத்துக்கு பின்னாடி கூட திருப்பியும் ஒரு காதல் வரலாம், காமம் வரலாம். அப்படிப்பட்டவர்களுக்கு ஒரு எதிர்பாலினுடைய நாட்டம் இருந்துகிட்டே தான் இருக்கும். இந்த செவ்வாய் மூணாம் இடத்துல ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலோ, எட்டாம் இடத்துல செவ்வாய் சுக்கிரன் சேர்ந்திருந்தாலோ, அல்லது செவ்வாய் மட்டும் ஆட்சி உச்சம் அல்லது வர்க்கோத்தமம் பெற்றிருந்து பலமாக இருந்தாலோ அவர்களுக்குமே காமம் அதிகமாக இருக்கும். லக்னத்துக்கு மூணாம் இடம் எட்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தாக அவர்களுக்கு காமம் அதிகமாகவே இருக்கும். வீரியஸ்தானம், அதாவது காம திரிகோணம்ன்றது 3, 7, 11. இந்த பாவகங்களில் இந்த இருக்கக்கூடிய கிரகங்கள்லாம் வலிமையா இருந்துச்சுன்னாவே அவங்க கொஞ்சம் அதிகமாவே அந்த விஷயத்துல நாட்டமுடையவர்களாக இருப்பாங்க. இப்ப இதற்கு எடுத்துக்காட்ட நம்ம சொல்லணும்னாக்க கடக லக்னத்துக்கு மூணாம் அதிபதி புதன். புதன் வந்து 12ஆம் பாவகமாக வரக்கூடிய மிதுனத்திலே ஆட்சி பெற்று இருக்கு. அதே போல கடக லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்குன்னு வச்சீங்களா, அந்த இடத்துல செவ்வாய் உச்சமாய் இருக்கும் மகரத்துல. 3, 7ஆம் இடத்துல செவ்வாய் உச்சம். அதே போல சனி வந்து 8ல இருக்கு அப்படின்னா அப்படிப்பட்டவர்களுக்கு திருமணம் லேட் ஆகும். thirumana valkkaiக்கு மீறிய உறவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு மிக அதிகம். இப்ப 11ஆம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெற்று இருக்கு. அப்படிப்பட்ட ஜாதகருக்கு 11ஆம் அதிபதியும் வலுவா இருப்பார் ஏதோ ஒரு வகையில. அப்படி இருக்குன்னாக்க ஒரு தாரம் கழிஞ்சு ரெண்டாம் தாரம் ஏற்படும்.
அப்போ பாத்தீங்கன்னாக்க இப்போ பல்வேறு உதாரணங்கள் நான் சொல்லியிருக்கிறேன். அதுல ஜென்ரலா நாம் தெரிஞ்சுக்கொள்ள வேண்டிய விஷயம் இன்னொன்னு ஈஸியா ஒரு ஐடியா சொல்றேன். அதாவது ஒருத்தருடைய ஜாதகத்துல 3ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம், இந்த பாவகங்கள்ல சுக்கிரன் செவ்வாய், சந்திரன் சுக்கிரன், 12ஆம் பாவகத்துல ராகு இருக்கு, ராகுக்கு திரிகோணத்துல சுக்கிரன் இருக்கு, சுக்கிரனுக்கு திரிகோணத்துல செவ்வாய் இருக்கு அப்படின்னாலையும் அவர்களுக்கும் காமம் அதிகமாக இருக்கும். அவர்களும் அதாவது என்னதான் குடும்ப வாழ்க்கையில எல்லாமே கிடைச்சா கூட கணவன் மனைவியோட அல்லது கணவனோட என்னதான் அந்த அன்பு, பொசசிவ் லவ், காமம் எல்லாமே கிடைச்சாலும் அவர்கள் வெளியே போனாதான் அவங்களுக்கு திருப்தியா இருக்கும். அவங்க வெளியும் தேடிக்கிட்டே இருப்பாங்க, தேடுதல்ல ஒரு நாள் சக்சஸும் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த 3, 8, 12ஆம் பாவகங்கள் ஆக்டிவேட் ஆகக்கூடிய காலகட்டத்தில் இது நடக்கும். அந்த பாவகங்கள் உள்ள கிரகங்கள் இயங்கும் போது அந்த தசாபுக்தி காலகட்டத்துல அல்லது அந்தர காலகட்டத்துல இது நடக்கும். இது எல்லா இடத்துலயும் எல்லா காலத்திலயும் நடக்குமா அப்படின்னு கேட்பீங்க இல்லையா, அதுக்கு சொல்றேன். இப்போ 12ஆம் பாவம் ஆக்டிவேட் ஆகுது, 8ஆம் இடம் ஆக்டிவேட் ஆகுது, 8ல சுக்கிரன் தனித்து இருக்கிறாரு, 12ஆம் பாவகத்துல ராகு இருக்கு, ராகு தசையில சுக்கிர புக்தி, இவர்களுக்கு அந்த எதிர்ப்பாளருடைய அஃபெக்ஷன், அஃபயர் இதெல்லாமே ஏற்படும். வயதுக்கு ஏற்றாற் போல இந்த பலனை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ மேரேஜுக்கு முன்னாடினாக்க காதல் வரும், கல்யாணம் கூட ஆயிடும் அப்படின்னு சொல்லலாம். கல்யாணம் ஆயிட்டு ஒரு 40 வயசுல இருக்கிறவங்களுக்கு ஒரு அஃபயர் வரும், ரிலேஷன்ஷிப் வரும் அப்படின்றத நாம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அல்லது இவங்களே அதை தேடி போகக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க அப்படின்றத நாம புரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்க சப்போஸ் ஒரு இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். இந்த 7ஆம் இடத்துல செவ்வாய் சுக்கிரன் சேர்ந்திருக்கு ஒருத்தருக்கு, சிம்ம லக்னம், கும்பத்துல செவ்வாய் சுக்கிரன் இருக்குனாக்க இப்ப கோச்சாரத்துல ராகு அங்க வரப்போறாரு இல்லையா? இப்ப கோச்சார ராகு செவ்வாயும் சுக்கிரனையும் தொடும் போதும் ஒருத்தரோட ஜாதகத்துல செவ்வாய் சுக்கிரன் சேர்ந்திருக்கு அல்லது சந்திரன் சுக்கிரன் சேர்ந்திருக்கு அப்படின்னாக்க அந்த பாவகத்துல ராகு வரும்போது ராகு அந்த கிரகத்தை ஜனனகால ஜாதகத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் சுக்கிரனையோ அல்லது செவ்வாய் சுக்கிரனையோ அல்லது சந்திரன் சுக்கிரனையோ கடக்கும் போது அவர்களுக்கு அஃபயர் வரும், ரிலேஷன்ஷிப் வரும், எதிர்ப்பாளர் மேல ஒரு நாட்டம் வரும், காமம் அவங்களை தேடி வரும், அல்லது இவங்க தேடிக்கிட்டு இருப்பாங்க, அது சக்சஸ் ஆகும். சோ அப்போ புரிஞ்சுக்கலாம் இதுல இருந்து. இப்போ ஒருத்தருடைய ஜாதகத்துல 3, 8, 12ஆம் பாவகம், அயன சயன போகஸ்தானம் என்பதுதான் 12ஆம் பாவகம். 8ஆம் பாவகம் மறைவு ஸ்தானம். இந்த 8ஆம் பாவகம் ஆயில், அவமானம், தண்டனை, இந்த மாதிரி கடன், இடமாற்றம் இதெல்லாம் குறிக்கக்கூடிய இடம் தான் 8ஆம் பாவகம். இந்த மறைவு ஸ்தானத்துல இருக்கக்கூடிய கிரகம் வலிமையா இருக்கு, 8க்குரியவன் 8ஆம் இடத்துல ஆட்சி பெற்று இருந்து 12ஆம் பாவகத்துல சுக்கிரன் இருக்கு அல்லது செவ்வாய் சுக்கிரன் சேர்ந்து இருக்குன்னாக அந்த தசா புக்தி காலகட்டத்துல அவர்களுக்கு இது மாதிரி எக்ஸ்ட்ரா அஃபயர்ஸ் எல்லாம் அவர்களை தேடி வரும், அல்லது இவங்களும் தேடிக்கிட்டு இருப்பாங்க.
அப்படின்றத நாம புரிஞ்சுக்கலாம். இதுல வந்து 4 கிரகங்க மொத்தமா ஒண்ணு சேர்ந்திருந்தாலோ அல்லது ஒவ்வொரு கிரகத்துக்கும் திரிகோணத்துல இருந்தாலோ அவர்களுக்கு இந்த காமம் அதிகமாகவே இருக்கும், காதலும் அதிகமாக இருக்கும். அவர்கள் அதை தேடி போகக்கூடியவர்களாக இருப்பாங்க. குறிப்பா அது வந்து சந்திரன், சுக்கிரன், செவ்வாய், ராகு இந்த கிரகம் 4 ஒன்னா சேர்ந்து இருந்தாலோ அல்லது தனித்தனியா இருந்தாலையும் 3, 8, 12ஆம் பாவகங்கள்ல இருக்குன்னாலேயோ இந்த அமைப்பு அவர்களுக்கு ஏற்படும். அதாவது காதலை தேடுவாங்க, காமத்தை தேடிக்கொண்டிருப்பார்கள், அவர்களுக்கு அதனாலதான் திருப்தியும் ஏற்படும். இப்ப இதுல ஒரு விதி விலக்குன்னு ஒன்னே ஒன்று சொல்லிடுறேன். இப்ப 12ஆம் பாவகத்துல சுக்கிரன் செவ்வாய் சேர்ந்து இருக்கு, அந்த தசாபுக்தி நடக்குது. ஆனா 6ஆம் இடத்துல இருந்து குரு இந்த சேர்க்கையை பாக்குதுனாக்க அதுல விதி விலக்கு ஆயிடும். அப்ப அந்த மாதிரி போவாங்களா? போக மாட்டாங்க. அப்படி விதி விலக்குகளும் அந்த ஜாதகத்திலேயே சில பேருக்குலாம் இருக்கும். எல்லாருக்கும் இப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது இல்லையா? அதுக்காக சொல்றேன். அது வந்து அவங்க அவங்க ஜாதகத்தை நாம செக் பண்ணும் போது முழுமையாக தெரிந்து கொள்ள முடியும். நீங்களே இதை செக் பண்ணிட்டு முடிவெடுத்துக்க கூடாது. அதுக்காக தான் சொல்றேன், ஒரு அவேர்னஸ் தான். இந்த மாதிரி கிரக அமைப்புகளை நாம எப்ப பார்க்கணும் அப்படின்னாக்க திருமண பொருத்தம் பார்க்கும்போது பார்க்கணும். அதுக்காக தான் இது. இந்த திருமண பொருத்தம் பார்க்கும்போது இதையும் கன்சிடர் பண்ணும்போது எதிர்காலத்தில் அவங்களுக்கு வேற ஒரு தொடர்போ ரிலேஷன்ஷிப்போ ஏற்படுமா ஏற்படாதா என்பதையெல்லாம் தெரிந்து கொண்டு பொருத்தம் பண்ணும்போதும் சிறப்பான பலன்களை ஏற்படுத்தும். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.